அனைவருக்கும் வணக்கம். காமதேனு பற்றிய பதிவு இது. காமதேனு எனும் இந்த தேவலோக பசு இந்து புராணங்களில் வரும் தெய்வீக பசு. செல்வத்தையும் அனைத்து விருப்பங்களையும் நிறைவேற்றும் சக்தி கொண்டது. இது தேவலோகத்தில் வசிப்பதாகவும் எல்லா பசுக்களுக்கும் தாயாகவும் கருதப்படுகிறது. மேலும் காமதேனுவை வழிபடுவது வீட்டில் மகிழ்ச்சியையும் செல்வ செழிப்பையும் தரும் என்று நம்பப்படுகிறது. உருவத்தில் காமதேனு ஒரு பெண் தலை மற்றும் மார்பகங்கள், ஒரு பறவையின் இறக்கைகள் மற்றும் மயிலின் வால் கொண்ட வெள்ளை பசுவாக சித்தரிக்கப்படுகிறது. காமதேனுவை சுரபி என்ற பெயரிலும் அழைக்கின்றனர். இதற்கு நந்தினி, பட்டி என்ற இரு மகள்கள் இருப்பதாக புராணங்கள் தெரிவிக்கின்றன. பூமிக்குரிய காமதேனுவின் உருவங்களாக கருதப்படும் அனைத்து பசுக்களையும் இந்துக்கள் கோமாதா என்ற பெயரில் வணங்குகின்றனர். காமதேனு மற்றும் கோமாதா இரண்டும் ஒன்றல்ல, இரண்டும் வேறு வேறு. இந்து சமய நூல்கள் காமதேனுவின் பிறப்பை பற்றி பல்வேறு விளக்கங்களை வழங்குகின்றன. பாற்கடலை கடைந்த போது காமதேனு வெளிப்பட்டாள் என்று சில நூல்கள் கூறுகின்றன. மற்றன காமதேனு படைப்பாளி கடவுளான தக்கனின் மகள் என்றும் காசிப முனிவரின் மனைவி என்றும் விவரிக்கின்றன. அமிர்தத்தை அருந்திய பிறகு தக்கனின் ஏப்பத்திலிருந்து காமதேனு பிறந்தாள் என்றும் கூறுகின்றது. மகாபாரதத்தின் கூற்றுப்படி பிரம்மா அமிர்தத்தை அருந்திய பிறகு அவர் வாயிலிருந்து சிந்திய சில துளிகளில் உருவானதே காமதேனு என்றும், கிருஷ்ணனும் ராதையும் மகிழ்ந்து கொண்டிருந்த பொழுது கிருஷ்ணருக்கு தாகம் ஏற்பட்டது. மேலும் கிருஷ்ணர் தனது உடலின் இடப்புறத்திலிருந்து காமதேனு என்ற பசுவையும் மனோராதா என்ற கன்றையும் உருவாக்கினார். பசுவின் பாலையும் கறந்தார் என்று தேவி பாகவத புராணம் கூறுகிறது. பால் குடிக்கும் பொழுது தரையில் விழுந்து உடைந்து பால் சிந்தியது. அதுவே திருப்பாற்கடலாக மாறியது என்றும் நம்பப்படுகிறது. பின்பு காமதேனுவின் தோளில் இருந்து ஏராளமான பசுக்கள் வெளிப்பட்டன. கிருஷ்ணரின் பசு மேய்க்கும் தோழர்களுக்கு அவைகள் வழங்கப்பட்டன. காமதேனுவை தீபாவளியில் வணங்கிட வீட்டில் அனைத்து விதமான வளங்களும் மகிழ்ச்சியும் வந்து சேரும் என்று அருளினார். காமதேனு பற்றி ராமாயணம் இதே போன்றதொரு கதையை முன்வைக்கிறது. இக்கதையை நம்மில் பலரும் அறிந்தது. ஒருமுறை மன்னர் விஸ்வாமித்திரர் தன் படையுடன் போருக்கு செல்லும் வழியில் வசிஷ்ட முனிவரின் ஆசிரமத்திற்கு வந்தடைந்தார். அவரை வரவேற்று காமதேனுவால் ஒரு பெரிய விருந்தும் வழங்கினார். ஆச்சரியம் அடைந்த மன்னர் முனிவரிடம் காமதேனை கொடுக்கும்படியும் அதற்கு பதிலாக ஆயிரம் பசுக்களையும் யானைகளையும் குதிரைகள் மற்றும் கேட்கும் அனைத்தையும் கொடுப்பதாக கூறினார். இருப்பினும் முனிவர் புனித சடங்குகள் மற்றும் தொண்டுகள் நிறைவேற்றுவதற்கு காமதேனு அவசியம் என்று தர மறுத்துவிட்டார். கோபம் கொண்ட விசுவாமித்திரர் வலுக்கட்டாயமாக காமதேனுவை சிறைபிடிக்க முயன்றார். ஆனால் காமதேனு அரசனின் ஆட்களுடன் போரிட்டு பின்பு வசிஷ்டரிடமே திரும்பியது. மன்னனின் படையை அழிக்குமாறு வசிஷ்டர் உத்தரவிட ஒரு பெரிய படையை உருவாக்கி மன்னர் விஸ்வாமித்திரரின் படையை அழித்தது. வசிஷ்டர் தனது தவத்தால் காமதேனுவை பெற்றதாகவும் முடிந்தால் விஸ்வாமித்திரரையும் தவத்தால் இத்தகைய வேறு ஒரு பசுவையும் பெறலாம் என்றும் கூறினார். இந்த நிகழ்வு விஸ்வாமித்திரருக்கிடையே பெரும் போட்டியை வகுத்தது. பின்னர் விஸ்வாமித்திரர் தனது அரச பதவியை துறந்து மிக பெரும் முனிவராக ஆனார். காமதேனு பெரும்பாலும் கோவில்களில் வாகனமாக பயன்படுத்தப்படுகிறது. பெரும்பாலும் மரத்தினாலே இவை செய்யப்படுகின்றன. பல ஆலயங்கள் உலோகங்களான தங்கம் மற்றும் வெள்ளியில் செய்த வாகனங்களும் இருக்கின்றன. சிவன், முருகர், விநாயகர், பெருமாள் ஆகியோருக்கு வாகனமாக வீதி உலா வருகையில் காமதேனு சில சமயங்களில் உள்ளது. காமதேனு சிலையை வீட்டில் வைத்திருப்பது மங்களகரமானதாகவும் அதிர்ஷ்டத்தை தருவதாகவும் கருதப்படுகிறது. வாஸ்து சாஸ்திரப்படி காமதேனு சிலையை வீட்டில் சரியான திசையில் வைத்தால் வீட்டில் மகிழ்ச்சி, வெற்றி மற்றும் செழிப்பு உண்டாகும் என்று நம்பப்படுகிறது. வீட்டில் காமதேனு சிலை வைக்கும்போது கவனிக்கப்பட வேண்டிய சில விஷயம்: காமதேனு சிலையை வடக்கு அல்லது கிழக்கு திசையில் வைக்க வேண்டும். காமதேனு சிலையை பூஜை அறையில் வைத்து வழிபடுவது சிறப்பு மிக்கது. தொழில் செய்யும் இடங்களிலும் காமதேனுவின் சிலையை வைத்து வழிபடலாம். தொழில் செய்யும் இடத்தின் நுழைவாயிலில் காமதேனு சிலையை வைத்து வழிபட வேண்டும். சிலை வைக்கும் இடம் சுத்தமானதாகவும் அமைதியாகவும் இருக்க வேண்டும். காமதேனுவை வழிபடுவதன் மூலம் அனைவரின் விருப்பங்கள் நிறைவேறும், செல்வம் செழிப்பும் மகிழ்ச்சியும் பெருகும் என்று நம்பப்படுகிறது. நன்றி, வணக்கம்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.